தம்மிக்க ஏன் விலகினார்? மொட்டை விற்ற நாமல்! ரணிலை தாக்கும் திட்டம் தீவிரம்! மொட்டை தகர்க்கும் மூன்று.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
தம்மிக்க ஏன் விலகினார்? மொட்டை விற்ற நாமல்! நேற்று முன்தினம் மாலை அரசியல் வட்டாரம் திடீரென அதிர்ந்தது. சிலரின் உதடுகள் வறண்டு போயிருந்தன. மற்றவர்கள் கண்களைச் சுழற்றினார்கள். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவிருந்த கோடீஸ்வர வர்த்தகர் தம்மிக்க பெரேரா தீர்மானம் ஒன்றை எடுத்திருந்தார். தனிப்பட்ட விடயம் ஒன்று அதற்கு காரணமாக அமைந்திருந்ததென்று கூறப்பட்டது. தம்மிக்கவின் தாயாரது ஆலோசனையின் பேரில் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து தம்மிக்க விலகியதாக மற்றுமொரு வட்டாரம் தெரிவித்தது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அழைப்பாளர் ரோஹித்தவும் அவரது தாய் சொன்னதால்தான் ரணிலுக்கு ஆதரவளிக்கச் சென்றதாக தெரிவித்திருந்த கதையையும் சிலர் தொடர்புபடுத்தி கிண்டலடிக்கத் தொடங்கினர். எது எவ்வாறாயினும் நேற்று காலை ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு இருந்த சுப வேளையில் மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்பட்டது. அதற்காக கொழும்பில் சுவரொட்டிகள் கூட ஒட்டப்பட்டிருந்தன. அடுத்த ஜனாதிபதி ஆகஸ்ட் ஏழாம் திகதி வெளிவருவார் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த விழாவை கொழும்பு தாமரை தடாக மண்டபத்துக்கு முன்பாக நடத்த திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் அந்த இடத்தை மாற்றி நெலும் மாவத்தையில் உள்ள கட்சி தலைமையகத்தில் விழாவை நடத்த தீர்மானிக்கப்பட்டது. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக பிரபல தொழிலதிபர் தம்மிக்க பெரேராவின் பெயர் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவினால் அறிவிக்கப்படவிருந்தது. தற்போது நெலும் மாவத்தை கட்சியின் தலைமையகத்தில் ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிக்கும் வைபவம் கோலாகலமாக நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது என்ன செய்வது? மொட்டுவின் நாமல் அணியினது ஜனாதிபதி வேட்பாளர் எங்கே? ஆனால் இது நாட்டின் கவனத்தை ஈர்ப்பதற்காக நாமல் தரப்பு ஆடும் ஆட்டம் என்று சிலர் கூறுகின்றனர். நேற்று முன்தினம் காலை வரை தம்மிக்கவின் தீர்மானத்தில் மாற்றம் ஏற்படவில்லை என ராஜபக்ஷ குடும்பத்தின் ஊடக பேச்சாளர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். ஆனால் திடீரென சதி திட்டம் தீட்டப்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் இருப்பதாகவும் உதயங்க தெரிவித்துள்ளார். என்ன நடந்ததென்று தெரிந்து கொள்வதற்காக நாமல் மற்றும் பசில் ஆகியோரை தொடர்பு கொள்ள நாங்கள் முயற்சித்தாலும் அவர்களில் எவரும் பதிலளிக்கவில்லை. சில மணி நேரங்கள் தானே, சரியாக என்ன நடந்தது என்று பார்ப்போம். எனினும் மொட்டின் வேட்பாளர் பெயரை வெளியிடும் விழா முடிந்தவுடன் இன்னொரு ஆட்டம் தயாராகி வருவதாக லென்சா தரப்பு கூறுகிறது. தம்மிக்கவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மொட்டுவைச் சேர்ந்த மேலும் பல மூத்த தலைவர்கள் வெளிநடப்பு செய்யவுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் மொட்டு கட்சியை விற்றுவிட்டதாக அமைச்சர் பிரசன்ன தரப்பு இப்போதே பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்துவிட்டது. இந்த மொட்டு கட்சி மக்களின் வியர்வையாலும் உழைப்பாலும் கட்டியெழுப்பப்பட்ட கட்சி.
இது பணக்காரர்களுக்கு வாடகைக்கோ குத்தகைக்கோ அல்லது விற்பனைக்கோ வழங்க ஏற்ற கட்சி அல்ல என்று வாட்டர்ஸ் எட்ஜில் நடைபெற்ற ராஜிகா விக்ரமசிங்கவின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டிருந்த அமைச்சர் பிரசன்ன பாராளுமன்ற உறுப்பினர்களுடனான உரையாடலில் தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலில் தனி வேட்பாளரை நிறுத்தும் காட்சியில் மஹிந்த ஆர்வம் காட்டவில்லை என ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். தெரண தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான முன்னூற்று அறுபது அரசியல் நிகழ்ச்சியின் போது அவர் அந்த கதையைச் சொன்னார். மகிந்த ராஜபக்ஷ கட்சிக்குள் நடத்திய கலந்துரையாடல்களுக்கு நாங்கள் சென்றுள்ளோம். அரசியல் சபை கூட்டத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் மொட்டுவைச் சேர்ந்த முப்பது எம்பிக்கள் மஹிந்த ராஜபக்ஷவுடன் கலந்துரையாடினர். தனி வேட்பாளரை முன்வைப்பதை நான் முற்றாக எதிர்க்கிறேன். ரணில் முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு நாம் ஆதரவளிக்க வேண்டும். அதனால்தான் தமது கட்சி வேட்பாளரை முன்வைக்காது என்றார். இதற்கு நான் மட்டுமல்ல, மேலும் இருபத்தொன்பது சாட்சிகள் உள்ளனர். உண்மையில் இன்னொரு வேட்பாளரை முன்னிறுத்த நினைத்தது யார் என்று ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார். இப்போது சொல்வதைப் போலவும் அன்று பொதுச் செயலாளர் சொன்னது போலவும் பொதுச் செயலாளர்தான் அதை அறிவிக்கிறார். ஆனால் அது அவருடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்க வாய்ப்பில்லை என்று திலும் குறிப்பிடுகிறார். ரணிலை தாக்கும் திட்டம் தீவிரம். இப்போது முழு நாட்டின் கவனமும் ஜனாதிபதி தேர்தல் மீது குவிந்துள்ளது. ஆனால் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான செய்திகளில் மொட்டு கட்சிக்குள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவான மற்றும் நாமலுக்கு ஆதரவான இரு தரப்புக்கும் இடையிலான முரண்பாடு தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நாளிதழ்கள், தொலைக்காட்சிகள், வானொலிகள் மட்டுமின்றி அனைத்து சமூக ஊடகங்களிலும் இந்த நாட்களில் மொட்டு கட்சியைச் சேர்ந்த இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் எதிர்க்கும் அறிக்கைகள் மீதுதான் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. மற்ற அனைத்து சிக்கல்களும் தலைகீழாக உள்ளன. சுருக்கமாகச் சொன்னால் சஜித், அனுர போன்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீது கவனம் குறைந்துள்ளது. அனைத்து ஊடகங்களும் ரணிலைச் சுற்றியே சுழல ஆரம்பித்துள்ளன. ஓரிரு தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஐமச ஊடகம் மற்றும் பிரச்சார குழு கூட்டத்தில் இது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. அந்த குழு இப்போது தினமும் காலை எட்டு மணிக்கு கூடுகிறது. மரிக்கார்தான் கூட்டத்தை நடத்துகிறார். அந்த குழுவில் இடம்பெற்றுள்ள ஐமச ஹாலிஎல அமைப்பாளர் கலாநிதி பிரதீப் வீரசிங்க ஊடக கண்காணிப்பில் நிபுணத்துவம் பெற்றவர். பிரதீப் தினசரி ஊடக கண்காணிப்பு அறிக்கையை பிரச்சார குழுவிடம் சமர்ப்பிக்கிறார். அது மாத்திரமன்றி வெகுஜன ஊடக அமைச்சின் தலைவரும் அந்த குழுவிற்கு தினமும் காலையில் அறிக்கை அனுப்புகிறார். இந்நாட்களில் மொட்டுவில் இரு தரப்புக்கும் இடையிலான முரண்பாடு தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அந்த தகவல்கள் அனைத்தும் தெரிவித்துள்ளன. சில விடயங்களை விரைவில் முன் கொண்டு வர வேண்டும் என்று வெகுஜன ஊடக அமைச்சின் முன்னாள் செயலாளரான சரித்த எம்பி குறிப்பிட்டுள்ளார். இல்லை, மற்ற விடயங்களை தேடி ஓடத் தேவையில்லை. தலைவர் முடிவெடுத்துவிட்டார். நாம் வி எஃப் எஸ் விசா சம்பவத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும். இது மத்திய வங்கியின் கொள்ளையை விட பத்து மடங்கு மோசடியாகும். I M F நிவாரணத்தை விட அதிக கொள்ளை. வி எஃப் எஸ் பற்றி பேசுவதுதான் முழு பிரசாரத்துக்கும் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று குழுவின் தலைவர் மரிக்கார் தனது குழு உறுப்பினர்கள் அனைவரும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் நாங்கள் இங்கு ரணிலைத்தான் குறிவைக்க வேண்டும்.
தவிர திரான், ஹரின் போன்றோரை தாக்கி பயனில்லை. அத்துடன் இந்த விட்டத்தை வைத்துக் கொண்டு அனுரவையும் தாக்கலாம் என்று கோட்டாவின் அரசாங்கத்தில் சில மாதங்கள் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சராக இருந்த நாலக்க கொடஹேவா தெரிவித்துள்ளார். ஆம், அது உண்மைதான். இதை பற்றி தலைவரிடம் கூறுகிறேன் என்று கூறிய லக்கி கொடஹேவாவின் கதைக்கு ஓகே கொடுத்துள்ளார். தலைவர் மட்டுமல்ல, நாம் நடத்தும் பத்திரிகையாளர் சந்திப்புகளிலும் அது பற்றி பேச வேண்டும் என்றும் அந்த குழு ஏகமனதாக முடிவு செய்தது. திருடர்களை பிடிப்பதாகச் சொன்ன தோழர்கள் ஒப்பந்தம் போட்டபோது நாட்டுக்கு ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நட்டமான வி எஃப் எஸ் ஒப்பந்தத்தை நிறுத்தினோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இப்போது தலையிட விரும்புகிறார். திருடர்களை பிடிப்பதாக கூறிய செந்நிற நண்பர்களும் பிடித்த திருடர்கள் இல்லை என்றும் சஜித் கூறுகிறார். அந்த வகையில் வி எஃப் எஸ் விசா விவகாரத்தை சஜித் எழுப்பி வரும் நிலையில் ஐமச கூட்டணி அமைக்கும் பணியிலும் ஈடுபட்டு வருகிறார். மகா கூட்டணி குறித்து ஆகஸ்ட் எட்டாம் திகதி அறிவிக்கப்படும் என்று ஐமசவின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். நான் அமைச்சரான நாள் முதல் முன்னாள் சகாக்கள் மீண்டும் என்னுடன் வேலை செய்கிறார்கள். ஷிராலும் பரனே இல்லாததுதான் குறை என்று இந்நாட்களில் சஜித்தின் வலதுகரமாக விளங்கும் ஜியல் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வைத்து கூறியிருந்தார். இல்லை இல்லை சார், பரணேத் இன்றோ நாளையோ வருவார் என்று அங்கிருந்த ஒருவர் கூறினார். சம்பிக்க வருவாரா என்று ஜியல் கேட்டார். இன்னும் இரு பக்கமாக அசைந்து கொண்டே இருக்கிறார். ரணிலை நீங்கள் சந்தித்ததாக ஒரு கதையும் உண்டு. ஆனால் சார், எட்டாம் திகதி இல்லாவிட்டாலும் விரைவில் வருவார் என்றார் அங்கிருந்த இன்னொருவர். அந்த கதைகள் உண்மையோ இல்லையோ, அந்த உணவு உண்ணும் இடத்தில் ஷிரால் லத்திலக்க வேறு கதை சொன்னார். சஜித்திடம் சம்பிக்க போனாலும் இனி நான் சஜித்திடம் போக மாட்டேன். அந்த லக்ஷமன்களோடு வேலை செய்ய முடியாததால்தான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தேன் என்று ஷிரால் கூறியதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் எதிர்வரும் எட்டாம் திகதி சஜித்துடன் இணைய அர்ஜுன, டலஸ், தயாசிரி ஆகியோர் ஏற்கனவே தயாராகிவிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதைத் தொடர்ந்து லக்கி கிரிக்கெட் நட்சத்திரங்களின் பின்னால் ஓட ஆரம்பித்துவிட்டனர். சஜித்துடன் இலங்கை கிரிக்கெட் அணியின் சிரேஷ்ட துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவரான ஹஷான் திலகரத்ன மற்றும் அவரது மனைவி அப்சரி சிங்கபாகு திலகரத்ன ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியின் அழைப்பாளர் அப்சரி சிங்கபாகு திலகரத்ன அடுத்த பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடுவதாக லக்கி உறுதியளித்துள்ளதாகவும் பேசப்படுகிறது. ஹஷானுக்கு பிறகு மற்றுமொரு சிறந்த கிரிக்கெட் கேப்டனாக மாறிய சமிந்த வாசும் சஜித்தின் மேடையில் இறங்கியுள்ளார். தற்போதைய செய்திகளின்படி ஐமசவின் ஆசன அமைப்பாளராக சமிந்த வாஸ் உறுதியளிக்கப்பட்டுள்ளார். மேலும் தொகுதி பங்கீட்டின்படி ஐமசவுக்கு தனி இடங்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் தொடர்ந்து புதிய ஆட்கள் நியமிக்கப்படும் போது பழையவர்கள் குழப்பமடைகின்றனர். குறிப்பாக ஐமச முன்னாள் மூத்தவர்கள் மற்றும் பெண்கள். கிடைத்துள்ள தகவல்களின்படி விரைவில் பிளவு ஏற்படும் என செய்திகள் தெரிவிக்கின்றன. மொட்டை தகர்க்கும் மூன்று.
கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜிகா விக்ரமசிங்கவின் பிறந்த தினம் கடந்த ஐந்தாம் திகதி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பத்தரமுல்ல வாட்டர்ஸ் ஏஜ் ஹோட்டலில் பிறந்தநாள் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சாப்பாடு பானங்களுக்கு பஞ்சமில்லாத அந்த கொண்டாட்ட நிகழ்வின் போது கட்சி அரசியல் கதைகளுக்கும் பஞ்சம் இருக்கவில்லை. அமைச்சர் பிரசன்ன கேக் கொண்டு வந்துள்ளார். ஹாப்பி பர்த்டே பாடலை எம்பிக்கள் பாட ராஜிகா கேக் வெட்டினார். எங்கே கணக்க இங்கே வாருங்கள் என்று கூறிய அமைச்சர் பிரசன்ன கேகாலை மாவட்ட உறுப்பினர்கள் அனைவரையும் அழைத்து ராஜிகாவை கொண்டு கேக் சாப்பிட வைத்துள்ளார். ரணில் மஹிந்த இடையிலான பேச்சுவார்த்தையின் போது பொஹொட்டுவுக்கு அடுத்த தேர்தலில் வழங்கப்படும் எம்பிக்களின் கோட்டா தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாகவும் இது தொடர்பில் ஜனாதிபதியிடமிருந்து சாதகமான பதில் வரவில்லை எனவும் சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இந்த பிறந்தநாள் விழாவில் அந்த பிரச்சனையும் இழுத்தெடுக்கப்பட்டுள்ளது. காஞ்சனவும் நானும் அமைச்சர் பிரசன்னவும் அந்த விவாதங்களுக்கு சென்றோம். ஒதுக்கீடு குறித்து எந்த விவாதமும் நடக்கவில்லை என்றார் மஹிந்தானந்த. ஆனால் சார், எங்களுடைய டிக்கெட்டை பற்றி விவாதித்ததாகத்தான் செய்தி வந்திருக்கிறது என்று அங்கிருந்த ஒரு எம்பி குறிப்பிட்டுள்ளார். அது முற்றிலும் தவறான செய்தி என்று மஹிந்தானந்த மீண்டும் கூறினார். மொட்டுக்கு இடம் வழங்கிவிட்டு மிஞ்சினால் பார்ப்போம் என்றுதான் ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலில் கூறப்பட்டது. உண்மையான கதை எமக்கு தெரியும் என்று அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கூறினார். இது தொடர்பில் சுகாதார அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன விளக்கம் அளித்துள்ளார். அடுத்த வார நிகழ்ச்சிகள் குறித்து அமைச்சர் காஞ்சன விளக்கினார். கட்சியின் தீர்மானத்திலிருந்து விலகிய சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என மொட்டுவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் கடிதங்களை வெளியிட்டுள்ளார். எங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதாக பொதுச் செயலாளர் கடிதம் அனுப்பியுள்ளார். அதற்கு என்ன நடக்கும் என்று பிறந்தநாள் விழாவின் போது முன்னாள் உறுப்பினர் கேட்டார். அந்த கடிதங்களில் செல்லுபடியாகாது. வழக்குகள் போடப்பட்டாலும் எம்பி பதவிகளை நீக்க நீண்ட காலம் பிடிக்கும். அதனால் பயப்பட வேண்டாம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஜனாதிபதியின் சட்டத்தரணியுமான அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இப்போது நாங்கள் கட்சியின் முடிவை தாண்டி ஜனாதிபதியை ஆதரிக்கிறோம். இப்போது நாம் செல்ல இடமில்லை. எங்கள் பொறுப்பை யார் ஏற்பார்கள் என்று அங்கிருந்த பலருக்கும் எழுந்திருந்த கேள்வியை பொலன்னறுவையின் ஜகத் சமரவிக்ரம எம்பி கேட்டிருந்தார். பயப்பட வேண்டாம். இதை பற்றி நாங்கள் இவ்வளவு காலமாக பேசவில்லை. அடுத்த தேர்தலில் போட்டியிட மூன்று கட்சிகள் உள்ளன என்று அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கூறினார். அப்படியானால் நாங்கள் யுஎன்பிக்கு போகவில்லையா என்று மற்றொரு எம்பி கேட்டார். இல்லை இல்லை, யுஎன்பிக்கு போகவில்லை. நாங்கள் புதிய கூட்டணியை அமைப்போம். அதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று பிரசன்ன உறுதிபட கூறினார். நாங்கள் அமைக்கும் புதிய கூட்டணிதான் இந்நாட்டின் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இருக்கும்.
நாம் நமக்கு முன்னுரிமை அளித்துவிட்டுதான் ஏனையவற்றுடன் பங்கிடுவோம் என்று அமைச்சர் அலி சப்ரி கூறிய போது அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்துள்ளனர். தம்மிக்க போய்விட்டார். மகிந்த கடைசி நேரத்தில் முடிவு எடுத்தாரா என்று திலுமின் விளக்கத்தை கேட்ட சிலர் சாகரவும் நாமலும் மொட்டை அழுத்துவிட்டனர் என்றுதான் சமூக வலைதளங்களில் எழுதினர். இவர்கள் இருவரும் கட்சி ஒற்றுமையை உடைக்கும் வகையில் தன்னிச்சையாக செயல்படுவதே இந்த பிரச்சினைகளுக்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. சில கதைகள் எதிர்மறையான பிரச்சாரமாக இருக்கலாம். அந்த கதைகள் என்னவாக இருந்தாலும் தேர்தல்களின் போது நீங்கள் கேட்கும் கதைகளால் உங்கள் மூளை மரத்துப் போகும். ஏனெனில் தற்போதுள்ள கொள்கையில் மாற்றம் ஏற்பட்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையலாம் என அண்மையில் I M F பிரதிநிதிகள் நாட்டை விட்டு வெளியேறும் போது கூறியுள்ளனர். அதனால் நீங்கள் அந்த பருப்பை சாப்பிட வேண்டாம். இந்த தேர்தலின் போது யார் என்ன பருப்பை சாப்பிட்டாலும் பரவாயில்லை.